இன்றைக்கு I love Muhammad சொன்னால் சிறைச்சாலை என்றார்கள். அட ஒப்பன ஓலி யோகி ஆதித்ய சொட்ட, உனக்கு ஒண்ணு நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. ஆனா உருதுல எல்லாமே பேஸ்புக்ல பார்த்தா சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க? யாருக்கும் தெரியாதா? உருதுல என்ன சொல்லியிருந்தாங்க எல்லாமே? ஆ? டக்லா, டக்லா நானா? சொட்ட, டே சொட்ட, டே சொட்ட, யோகி ஆதித்யனே, உன்னோட போலீஸை வச்சு அடிக்கிறேன், உன்னோட போலீஸை வச்சு அடிக்கிறேன், உன்னோட குண்டர்களை வச்சு அடிக்கிறேன். ஆனால் இந்த இஸ்லாமியர்கள் மரணத்துக்கு பயப்பட மாட்டார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு உயிரை தியாகம் செய்வார்கள். கழுத்து அறுத்து போட்டாலும் துடிக்கும், I love Muhammad சொல்லும். இதயம் துடிக்கும், I love Muhammad சொல்லும். ரத்தம் துடிக்கும், I love Muhammad சொல்லுகிறது. ஆனால்